மதுரையில் இருக்க நீங்கள் இன்னுமே இந்த Titanic எக்ஸ்போ போகல அப்படின்னா வர அக்டோபர் பதிமூணாம் தேதிக்குள்ள போயிட்டு வந்துருங்க. அதுதான் கடைசி நாள். இந்த இடத்துல எக்ஸ்போவை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது என்ன ஏதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிரம்மாண்டமான Titanic எக்ஸ்போ நம்ம மதுரை ஐயர் பங்களால ரிலையன்ஸுக்கு ஆப்போசிட்ல இருக்க கிரவுண்ட்ல தான் போட்டிருக்காங்க.
இந்த
என்ட்ரன்ஸ் Titanic கப்பலுக்குள்ள போற மாதிரி தான் இருக்கும். உள்ள போய் பார்த்தா ரியலான Titanic கப்பலுக்குள்ள போயிட்டு வந்த ஃபீல் கிடைக்கும். இது போக Titanic படத்தில் நடிச்சவங்க நிறைய பேரோட போட்டோ இருக்கும். அண்ட் இது கூடவே நம்ம போட்டோ எடுக்கிறதுக்கான சூப்பரான பிளேசஸ் நிறையவே இருக்குங்க. ஸ்பாட்டை இன்னும் அழகாக்குறதுக்காக Titanic படத்துல இருக்க சாங்கும் பிஜிஎமும் போடுறாங்க. வேற லெவல்ல இருக்கு. இது போக எல்லா எக்ஸிபிஷன்ல இருக்க மாதிரியான ஃபுட் ஸ்டால்ஸும் இங்க நிறைய வச்சிருக்காங்க. உங்க வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறதுக்கு இங்க ஷாப்பிங் ஏரியாவும் இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்ன பிள்ளைங்க எல்லாம் கூட்டு போனீங்க அப்படின்னா உள்ள ஃபன் ஆக்டிவிட்டிஸ்க்கு ராட்டினம், கோலாம்பஸ்ன்னு சொல்லி எல்லாமே இருக்குங்க. இந்த எக்ஸிபிஷனுக்கு என்ட்ரி ஃபீஸ் எண்பது ரூபா சார்ஜ் பண்றாங்க. நீங்க இன்னும் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த ஸ்பாட்டுக்கு போகல அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு நீங்களும் போயிட்டு வாங்க. மறுபடியும் சொல்லிட்டு அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் மட்டும் தான் இந்த எக்ஸ்போ நடக்கும். ஸோ மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. இதே மாதிரியான நிறைய மதுரை வீடியோஸ் தெரிஞ்சுக்க உங்க அன்புக்குரிய டிஎன் பிளாகரை ஃபாலோ பண்ணிக்கோங்க.